ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
பார்த்திபா, பாட்டன் சொன்னபடி நீ நாளைக்கே புறப்பட்டு இலங்கைக்குப் போ. என் சகோதரன் அருள்மொழியை எப்படியாவது வற்புறுத்தி இங்கே அழைத்து வா. பாட்டனும் பேரனும் யோசித்து என்ன வேணுமோ செய்து கொள்ளட்டும். நாம் இருவருமாக புலிக்கொடியை நாட்ட வேண்டி மேலை நாடுகளுக்கும் கீழை நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்வோம் என்றான் கரிகாலன். பார்த்திபன் இதற்கு மறுமொழி சொல்வதற்குள் திருக்கோவலூர் மலையமான் அங்கு வந்து சேர்ந்தார்.
அரவான் கதையைப் போல அற்புதமான கதை இந்த உலகத்திலேயே கிடையாது. நீ இப்போது சொல்லிக் கொண்டிருந்த எந்த நாட்டிலும் கிடையாது. ஆனால் இன்னுமா நீங்கள் தூங்காமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? பார்த்திபேந்திரா, நாளைக்கு இலங்கைக்கு புறப்பட வேண்டும் என்பது உனக்கு நினைவிருக்கிறதல்லவா?
என்றார். அதை பற்றி தான் தூங்காமல் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றான் பார்த்திபேந்திரன். அந்தி நேரம் அமைதி பெற்று விளங்கியது. கோடிக்கரையின் ஓரத்தில் கடல் அலை அடங்கி ஓய்ந்திருந்தது. கட்டுமரங்களும் படகுகளும் கரையை நெருங்கிக் கொண்டிருந்தன. கடலில் இரை தேடச் சென்ற பறவைகள் திரும்பி வந்து கொண்டிருந்தன. கரையில் சிறிது தூரம் வெண்மணல் பரந்திருந்தது. அதற்கப்பால் வெகு தூரத்துக்கு வெகு தூரம் காடு படர்ந்திருந்தது. காட்டு மரங்களின் கிளை ஆடவில்லை, இலைகள் அசையவில்லை. நாலா பக்கமும் நிசப்தம் நிலவியது. செங்கதிர் தேவன் கடலும் வானும் கலக்கும் இடத்தை நோக்கி விரைந்து இறங்கிக் கொண்டிருந்தான். மேகத்திரள்கள் சில சூரியனுடைய செங்கதிர்களை மறைக்கப் பார்த்து தாங்களும் ஒளி பெற்று திகழ்ந்தன. கரை ஓரத்தில் கடலில் ஒரு சிறிய படகு மிதந்தது. கடலின் மெல்லிய அலைப்பூங்கரங்கள் அந்த படகை குழந்தையின் மணித்தொட்டிலை ஆட்டுவது போல மெல்ல மெல்ல அசைத்தன. அந்த படகில் ஓர் இளம் பெண் இருந்தாள். அவளை பார்த்ததும் சேந்தன் அமுதன் தன் மாமன் மகளை குறித்து வர்ணனை செய்தது நமக்கு நினைவுக்கு வருகிறது. ஆம், அவள் பூங்குழலியாகத்தான் இருக்க வேண்டும்.
பெயருக்குத் தகுந்தாற்போல் இவள் கூந்தலில் ஒரு தாழம்பூவின் இதழ் அழகு பெற்றுத் திகழ்ந்தது. நீண்ட கரிய கூந்தல் சுருண்டு சுருண்டு விழுந்து அவளுடைய கடைந்தெடுத்த தோள்களை அலங்கரித்தன. கடல் அலைகள் கரையில் ஒதுக்கும் சங்குகள், சிப்பிகள் முதலியவற்றை ஆரமாக்கி அவள் அணிந்து கொண்டிருந்தாள். ஆனால் இவையெல்லாம் அவளுடைய மேனியில் பட்டதனால் தாங்களும் அழகு பெற்றனவேயன்றி அவளை அலங்கரித்ததாகச் சொல்ல முடியாது. அழகே ஒரு வடிவம் தாங்கி வந்தால் அதற்கு எந்த ஆபரணத்தைக் கொண்டு அழகு செய்ய முடியும்? பூங்குழலி படகில் ஒய்யாரமாகச் சாய்ந்து கொண்டு பாடினாள். அவளுடைய கானத்தை கேட்பதற்காகவே கடலும் அலையடங்கி ஓய்ந்திருந்தது போலும். அதற்காகவே காற்றும் வீசி அடிக்காமல் மெல்ல மெல்ல தவழ்ந்து வந்தது போலும். தூரத்தில் தெரிந்த காட்டு மரங்களும் இலை அசையாமல் நின்று அவளுடைய கானத்தை கவனமாக கேட்டன போலும். வானமும் பூமியும் அந்த கானத்தைக் கேட்டு மதிமயங்கி அசைவற்று நின்றன போலும். கதிரவன் கூட அந்த கானத்தை முன்னிட்டே மூலைக்கடலை அடைந்து முழுகி மறையாமல் தயங்கி நிற்கின்றான் போலும். தேனில் குழைத்து வானில் மிதந்து வந்த அந்த பாடலை சற்று செவி கொடுத்து கேட்கலாம். அலைகடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன்? நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் பதைப்பதுமேன்? காட்டினில் வாழ் பறவைகளும் கூடுகளைத் தேடினவே, வேட்டுவரும் வில்லியரும் வீடு நோக்கி ஏகுவரே. வானகமும் நானிலமும் மோனமதில் ஆழ்ந்திருக்க மான்விழியாள் பெண்ணொருத்தி மனத்தில் புயல் அடிப்பதுமேன்? வாரிதியும் அடங்கி நிற்கும் மாருதமும் தவழ்ந்து வரும் காரிகையாள் உளந்தனிலே காற்று சுழன்று அடிப்பதுமேன்? அந்த இளமங்கையின் உள்ளத்தில் அப்படி என்ன சோகம் குடிகொண்டிருக்குமோ தெரியாது. அவளுடைய தீங்குரலில் அப்படி என்ன இன்ப வேதனை கலந்திருக்குமோ தெரியாது. அல்லது அந்த பாடலில் சொற்களோடு ஒருவேளை கண்ணீரை கலந்து தான் பாடலை அமைத்து விட்டார்களோ, அதுவும் நாம் அறியோம். ஆனால் அந்த பாடலை அவள் பாடுவதை கேட்கும்போது நமக்கு நெஞ்சம் விம்மி வெடித்து விடுவது போன்ற உணர்ச்சி ஏனோ உண்டாகிறது. பூங்குழலி கானத்தை நிறுத்தினாள். படகின் துடுப்பை நாலு தடவை வலித்தாள். படகு கரை அருகில் வந்து சேர்ந்தது. பூங்குழலி படகிலிருந்து துள்ளி குதித்து கரையில் இறங்கினாள். படகை கரையில் இழுத்து போட்டாள். கரையில் சில கட்டுமரங்கள் கும்பலாக கிடந்தன. அவற்றின் மீது படகு சாய்ந்து நிற்கும்படி தூக்கி நிறுத்தினாள். சாய்ந்து நின்ற படகில் தானும் சாய்ந்து கொண்டு ஒரு முறை சுற்றும் முற்றும் பார்த்தாள். அதோ கலங்கரை விளக்கின் உச்சி மண்டபத்தில் தீமூட்டியாகிவிட்டது. தீ ஜுவாலை விட்டு எரிகிறது. இனி இரவெல்லாம் அந்த ஜோதி எரிந்து கொண்டிருக்கும். கடலில் செல்லும் மரக்கலங்களுக்கு அது அருகில் நெருங்க வேண்டாம் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கும். கோடிக்கரை ஓரத்தில் கடலில் ஆழமே கிடையாது. கட்டுமரங்களும் சிறிய படகுகளும் தான் அந்த பகுதியில் கரைபோரமாக அணுகி வரலாம். மரக்கலமும் நாவாயும் நெருங்கி வந்தால் தரை தட்டி மணலில் புதைந்துவிடும். வேகமாக தரையில் மோதினால் கப்பல் பிளந்து உடைந்தும் போய்விடும். ஆதலின் கோடிக்கரையில் உள்ள கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளுக்கு மிகவும் அவசியமான உதவியை செய்து வந்தது. மற்றொரு பக்கத்தில் குட்டை மரங்கள் அடர்ந்த காட்டின் நடுவில் கோபுரம் ஒன்று தலை தூக்கி நின்றது. அதனடியில் கோடிக்கரை குழகர் கோயில் கொண்டிருந்தார். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த கோடிக்கரைக்கு வந்தார். காட்டின் மத்தியில் தன்னந்தனியே கோயில் குடிகொண்டிருந்த குழகரை தரிசித்தார். அந்தோ இறைவா, இப்படி இந்த கடற்கரை காட்டின் மத்தியில் துணையின்றி தனியே இருந்தீரே, இருக்க வேறு இடமாயில்லை. பக்தர்கள் கூட்டங்கூட்டமாக உமது புகழை பாடிக்கொண்டிருக்கும் ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்க, இந்த கோடிக்கு வந்து பயங்கரமான காட்டிலே தனியே கோயில் கொண்டிருப்பதேன்? இந்த கொடியேனுடைய கண்கள் இந்த காட்சியையும் காண நேர்ந்ததே என்று மனமுருகிப் பாடினார். கதிதாய் கடற்காற்று வந்தற்ற கரைமேல் குடிதானையிலே இருந்தார் குற்றமாமோ? கொடியேன் கண்கள் கண்டன கோடிக் குழகீர் அடிகேள் உமக்கார் துணையாக இருந்தீரே. மத்தம் மலிசூழ் மறைக்காடதன்றென்பால் பத்தர் பலர் பாடவிருந்த பரமா, கொத்தார் பொழில் சூழ்தரு கோடிக் குழகா எத்தாற்றனியே இருந்தாய் எம்பிரானே. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து தரிசித்து விட்டு போன இருநூறு ஆண்டுகளுக்குப் பிறகும் கோடிக்கரை குழகர் அதே நிலையில்தான் இருந்தார். ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பின்னர் இன்றைக்கும் கோடிக்கரை குழகர் அதே தனிமை நிலையில்தான் இருந்து வருகிறார். சுற்றிலும் இன்னும் கொஞ்சம் காடுகள் மண்டிப் போயிருந்தன. அந்த காடுகளில் மரப்பொந்துகளில் ஆந்தைகளும் கூகைகளும் குழறின. பார்ப்பதற்கு பயங்கரமான வேடுவர்கள் சிலர்தான் காட்டின் மத்தியில் ஆங்காங்கு குடிசை போட்டுக்கொண்டு வசித்தார்கள். ஆம், ஒரே வித்தியாசம் இருந்தது. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்திருந்த போது கலங்கரை விளக்கமில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு முதல் பராந்தகரின் காலத்திலேதான் அது கட்டப்பட்டது. கலங்கரை விளக்கத்தில் பணி செய்வோருக்கென்று சில ஓட்டு வீடுகள் அதைச் சுற்றி கட்டப்பட்டன.
கோடிக்கரை குழகர் கோவிலில் பூஜை செய்யும் பட்டரும் அங்கே வந்து குடியேறினார். பூங்குழலி கடற்கரை ஓரத்தில் படகின் மீது சாய்ந்த வண்ணம் நாற்புறமும் பார்த்தாள். கலங்கரை விளக்கத்தை பார்த்து அந்த பக்கம் போகலாமா என்று யோசித்தாள். பிறகு குழகர் கோவிலின் கோபுர கலசத்தை நோக்கினாள். அந்தச் சமயம் கோவிலில் சேமங்கலம் அடிக்கும் ஓசை கேட்கவே பூங்குழலி ஒரு தீர்மானத்துக்கு வந்தாள். அதற்குள் வீட்டுக்குப் போய் என்ன செய்வது? கோவிலுக்குப் போகலாம். பட்டரை தேவாரம் பாடச் சொல்லி கேட்கலாம். பிறகு பிரசாதமும் வாங்கி கொண்டு வரலாம் என்று முடிவு செய்தாள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
தான் தஞ்சைக்கு போகாம இருப்பதற்கும் தன் தந்தையை காஞ்சிக்கு வரவழைக்க விரும்புவதற்கும் நந்தினிதான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ஆதித்த கரிகாலன். என்ன தோணிச்சோ சற்றைக்கெல்லாம் பார்த்திபேந்திரனிடம் சொல்றான், நீ நந்தினியை மறந்துடு, அவளை பத்தி நான் சொன்னதையெல்லாம் கூட மறந்துடு. அருள்மொழி இங்க வந்ததும் நாம ரெண்டு பேரும் கடல் கடந்து ஆங்காங்க இருக்கிற நாடுகளுக்கு போவோம், வெற்றி கொடி நாட்டுவோம். அவன் குறிப்பிடுற நாடுகள் சாவகம், இது மலேசியா, சுமத்ரா, ஜாவா ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது. புஷ்பகம், பர்மான்னு பேர் பெற்றிருந்த மியான்மர். கடாரம், காழகம்னு குறிக்கப்பட்ட தீபகற்ப பகுதி. அரபு, மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்காவின் வடபகுதி. பாரசீகம், இது ஈரான் நாட்டின் பழைய பெயர். மிசிரம், இன்னைக்கு எகிப்து. சரி, இலங்கையை நோக்கி ரெண்டு பேர், பார்த்திபேந்திரன் மாமல்லபுரத்திலிருந்து, வந்தியத்தேவன் பழையாறையிலிருந்து. வந்தியத்தேவன் கோடிக்கரைக்கு வந்து சேருவதற்குள்ள நம்ம அங்க அழைச்சிக்கிட்டு வந்துட்டார் கல்கி. மருத நிலத்து பசுமை படிப்படியா குறைஞ்சு நெய்தல் நிலச் சூழலுக்கு வந்துட்டோம். கோடிக்கரை பழையாறைக்கு தென்கிழக்கே ஏறத்தாழ நூற்று முப்பது கிலோமீட்டர். துறைமுகப்பட்டினமான நாகப்பட்டினத்துக்கு தெற்கே அறுபது கிலோமீட்டர். நீலக்கடலின் பின்னணியில வெண்ணிறப் பறவைகள். இந்த அந்தி நேர காட்சியை சொல்லு ஓவியமாக தீட்டியிருக்கார் ஆசிரியர். பூங்குழலி பெயருக்கு ஏத்த மாதிரி தாழம்பூவின் இதழ சூடியிருக்கா. கேத்தகி, கைதை இப்படி பெயர்கள் கொண்ட தாழையின் நறுமணமே தனிதானே. எளிய சங்குகளாலும் சிப்பிகளாலும் ஆன ஆரம் அவளுடைய இயற்கை அழகுனால பொலிவதையும் பார்க்கிறோம். பழங்கதைகள்ல வர நீர் நங்கை தான் கடற்கரையில நிற்கிறாளோ? சரி, ஏன் இந்த சோகம் அவ பாடின பாட்டுல? அத இன்ப வேதனைங்கிறார் ராக்கி. பாவம், அந்த இளம் பெண்ணை கொஞ்சம் தனிமையில விட்டுட்டு சில தொடர்களை கவனிப்போம்.
குழகர், இதன் பொருள் அழகர், பிறருக்கு இணங்குபவர். கோடிக்கரை குழகர் கோவில் திருமறைக்காடு என்னும் வேதாரண்யத்துக்கு தெற்கே ஒன்பது கிலோமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினத்துக்கு தெற்கே நாற்பத்தைந்து கிலோமீட்டர். வேதாரண்யம் அதற்கு தெற்கே ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கிற அகத்தியான் பள்ளியை தரிசித்த பிறகு கோடிக்கரைக்கு வந்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நேர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருஷம் மூதறிஞர் ராஜாஜி தலைமையில நடந்த உப்பு சத்தியாகிரகத்தோட தொடர்புடையது அகஸ்தியான் பள்ளி. நல்லது, கதையின் அடுத்த பகுதிக்கு போவோமா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.